Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்கதரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்கதரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சகரியா எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, பயப்படாதிருங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தமான ரேமா வார்த்தை, நான் உங்கள் கைகளை பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இன்றைக்கும் அநேக பிரச்சனைகளை பார்த்து, அநேக சோர்வுகளை பார்த்து, அநேக கஷ்டங்கள் வேதனைகளை பார்த்து என்னுடைய இருதயம் பயப்படுவதுண்டு, என்னுடைய சிந்தையில் பயம் தொற்றிக் கொள்வதுண்டு. எப்பொழுதெல்லாம் என்னுடைய சிந்தனையில் இருதயத்தில் பயம் ஆளுகை செய்கிறதோ அப்பொழுதெல்லாம் என்னை அறியாமலே என்னுடைய சரீரத்தில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தளர்ச்சியை பார்ப்பதுண்டு. பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியாம, போராட்டங்களையும் கஷ்டங்களையும் எதிர்த்து நிற்க முடியாம பல்வேறு சமயங்களில் இன்றைக்கும் என்னுடைய கைகள் பய பயப்பட்டபடியினால் தளர்ந்து போய்விடுகிறது. ஆனால் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற வியாதியை பார்த்தோ பிரச்சனைகளை பார்த்தோ போராட்டங்களை பார்த்தோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள், உங்கள் கைகளை நான் பலப்படுத்துவேன், பலப்பட கடவது என்று கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. தாவீது அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை, தேவரீர் என் கைகளை நெகிழ விடாதையும், என் கைகள் தளர்ந்து போய்விடுகிறது, என்னுடைய வாழ்க்கை தளர்ந்து போய்விடுகிறது, தேவரீர் என் கைகளை நெகிழ விடாதீ. இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் கைகள் நெகிழ்ந்து கொண்டிருக்கிறதா? பிரச்சனைக்கு முன்னே, போராட்டங்களுக்கு முன்னே எதிர்த்து நிற்க முடியாமல் சோர்வோடு பலவீனத்தோடு இன்றைக்கும் நெகிழ்ந்து போன நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், உங்கள் கைகள் பலப்படுவதாக.
Praise God. கர்த்தர் கட்டளையிடுகிறார், நான் உன் கைகளை பலப்படுத்துவேன். பைபிளை வாசிக்கிறோம்ல, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். இந்த நாட்களில் உங்கள் கலங் உங்கள் கைகளை கர்த்தர் திடப்படுத்துவாராக. Praise God. Hallelujah. நெகேமியா ஸ்தோத்திரம் வேதத்துல வாசிக்கும் பொழுது ஸ்தோத்திரம் பல்வேறு சூழ்நிலையில் தேவனுடைய கரம் நெகேமியாவின் மேல் இருந்தபடியினார் அவனுடைய கைகளை கர்த்தர் பலப்படுத்தினார். அலங்கத்தை கட்டுவதற்கு பல்வேறு ரீதியில் அவனுக்கு விரோதமாய் பிரச்சனைகள் வந்தது, பல்வேறு ரீதியில் போராட்டங்கள் வந்தது. ஆனால் தேவனுடைய கரம் நெகேமியாவின் மேல் இருந்தபடியினால் அவனுடைய கைகள் திடப்பட்டது, அவனுடைய கைகள் பலப்பட்டது. அத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி அழகான ஒரு அலங்கத்தை, வாசல்களை அழகாய் கட்டி முடித்தார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே உங்கள் மேல தேவனுடைய கரம் அசைவாட போகிறது. உங்கள் குடும்பத்தின் மேல, உங்கள் கையின் பிரயாசத்தின் மேல, உங்கள் உங்கள் கையின் சோத்திரம், உங்கள் பிசினஸின் மேல தேவனுடைய கரம் அசைவாட போகிறது. ஆண்டவருடைய கரம் அசைவாடும் பொழுது அந்த பயத்தை புறம்பே தள்ளி நடுங்கி கொண்டிருக்கிற உங்கள் கைகளை கர்த்தர் திடப்படுத்த போகிறார். ஓ பிரைஸ் காட். உன் வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரே. உங்கள் கையை ஒரு நாளும் அவர் தளர்ந்து விட மாட்டார். மற்றவர்கள் உங்கள் கையை விட்டு விட்டு போய்விடலாம், மற்றவர்கள் உங்கள் கையை இழுத்து கீழே தள்ளிவிட்டு போய்விடலாம். ஆனால் நீங்கள் ஆராதிக்கிற இயேசு ஒரு நாளும் உங்கள் கையை தளர்ந்து போக விட மாட்டார். பேதுரு உள்ள போகும் பொழுது இயேசு தம்முடைய கையை நீட்டி அவனை தூக்கினார். அவன் கை பலப்பட்டது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் பயந்து போயிருக்கிறீர்களா? பயந்து தளர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களா? உங்க குடும்பத்தை நான் பலப்படுத்துவேன், உன் கைகளை நான் பலப்படுத்துவேன், உன் பிள்ளைகளை பலப்படுத்துவேன், உன் கையின் பிரயாசத்தை பலப்படுத்துவேன், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்துவேன். நீ எதிர்பார்க்கிற ஒவ்வொரு சகல காரியங்களிலும் என்னுடைய பலன் பரிபூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிங்கள். ஆண்டவரே, உம்முடைய கரம் என் மேல் இறங்கி வருவதாக, என்னுடைய கரம் பலப்படுத்தப்படுவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிறேன், ஜனத்திற்காய் வருகிறேன். உம்முடைய சத்தத்தினால் அவர்களுடைய கைகள் பலப்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால அவர்கள் கை பலப்படுவதாக. இரத்தத்தினால நான் ஜெயம் எடுக்கிறேன். பரிபூர்ண விடுதலையின் சுகத்தை கர்த்தர் தாங்க. அவருடைய கைகளை நெகிழ விடாமல் காப்பாற்றினதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதா. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை அற்புதங்களை செய்து ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். Praise the Lord. God bless you.